இந்தியா கூட்டணி பெரும்பான்மை இடங்களில் ஆட்சி அமைக்கும் வாக்களித்த பின் அமைச்சர் கே என் நேரு பேட்டி. தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தல் இன்று காலை ஏழு மணி அளவில் விறுவிறுப்புடன் துவங்கியது. அதன்படி திருச்சி நாடாளுமன்ற தேர்தலில் தமிழக நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு தில்லை நகரில் உள்ள மக்கள் மன்றத்தில் அமைந்துள்ள வாக்குச்சாவடியில் தன்னுடைய வாக்கை பதிவு செய்தார். இதனைத் தொடர்ந்து அமைச்சர் கே என் நேரு வாக்களித்த பிறகு செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில் கூறியதாவது.
என்பதை விட யார் வரக்கூடாது என்பதை கருத்தில் கொண்டு ஒவ்வொருவரும் வாக்களிக்க வேண்டும் என்று நான் முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார். ஒவ்வொரு நாளும் இருக்க இருக்க முதலமைச்சருடைய உரையும் நாட்டு மக்களுடைய மனநிலையும் மாறி இன்றைக்கு முதிய மத்தியிலே இந்தியா கூட்டணி வருகின்ற ஒரு நிலைக்கு வந்திருக்கிறது தான் மகிழ்ச்சியான செய்தி. எனவே தமிழகத்தில் அனைத்து இடங்களிலும் இந்தியா கூட்டணி, முதல்வர் தலைமையில் இருக்கிற கூட்டணி வெற்றி பெறும்.
ஆனால் கருத்து கணிப்புங்கிற பேரில் வந்து உங்களுக்கு பிரதானமான போட்டியாக கருதக்கூடிய அதிமுக இல்லாமல் பாஜக சீட்டு வாங்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அது அவங்க அண்டா வச்சு மத்திய அரசாங்கம் ஒன்றிய அரசாங்கத்தில் இருக்கிற பவரை வச்சுட்டு செய்கிறாங்க. அதெல்லாம் அப்படிலாம் நடக்குமா? அது நடக்கிற கதையே இல்லை. அதெல்லாம்
அப்படி பார்த்தா நாற்பது நாற்பது நீங்கள் தானே வாங்கணும்னு சொல்கிறீங்க.
நாங்கள் வருவோங்க. நீங்கள் ரெண்டாவது இடத்துக்கும் மூணாவது இடத்துக்கும் போட்டியை கேட்குறீங்க, அதுக்கு சொல்கிறேன் வாங்க.
இந்தியா கூட்டணி எவ்வளோ இடத்துல என்ன வெற்றி பெறும் இந்தியா முழுவதும்?
பெரும்பகுதி ஆட்சி அமைக்கக்கூடிய அளவுக்கு பெரும்பான்மை பெற்றுவிடும்.
ஆனால் இப்போ திருச்சியை பொறுத்த வரைக்கும் அவர் வைகோவுடைய மகன், இன்னொரு புறம் பெரம்பலூரில் உங்களுடைய மகன். இந்த இப்போ இப்போ தேர்தலை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
எப்போவுமே திமுக தானுங்களே, அதில் என்ன இருக்குது? திமுக இதில் ஒன்றும் ஸ்பெஷல்லாம் இல்லை. எங்கள் பையன்லாம் இன்னொருத்தர் இல்லை. எது இருந்தாலும் திமுக கேண்டிடேட்டு உதயசூரியன், இது தோழமை கட்சி, அவங்க நிரூபிட்டி அது அந்த அளவில் தான் இருக்கும். முதலமைச்சருடைய உரையெல்லாம் நீங்கள் கேட்டிருக்கிறீங்க, எல்லாரும் கேட்டிருக்கீங்க. இருபது கூட்டம் பேசியிருக்கிறாங்க. அவருடைய உரை மாதிரி இது மாதிரி யாரும் விலைக்கு சொன்னதே இல்லை. ஒன்றிய அரசிலிருந்து எவ்வளோ தூரம் தமிழகம் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பதை எடுத்துரைத்திருக்கிறார். எனவே நாட்டு மக்கள் முழுமையாக முதலமைச்சர் பின்னால் இருக்கிறார்.
ரெண்டு தொகுதியிலுமே வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு?
ஆனால் இப்போ சேலம்
ரெண்டு தொகுதியிலுமே வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு?
நல்லா இருக்குது, பிரகாசமாக இருக்கு
ஆனால் இப்போ சேலத்துக்கு நீங்கள் தான் பொறுப்பு. அவர் வந்து அதிமுகவோட கோட்டைன்னு சொல்லியிருக்காரு எடப்பாடியார். அங்கே எப்படின்னு இருக்கும்?
சார். அவங்கவுங்க அவங்க கட்சி அவங்க இருக்கிற இடத்துல கோட்டைன்னு தான் சார் சொல்லுவாங்க. ஜெயிக்க போகிறது செல்வ கணபதி தான் சார். வணக்கம் சார்.
தமிழ்நாட்டில் வந்து பாஜக டெபாசிட் இழக்குமா?
ஏங்க இது கேள்வி இல்லை, அதெல்லாம் மக்கள்லாம் முடிவு பண்ணணும், நான் சொல்ல முடியும்.